Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். 10th தமிழில் இயல் 2 வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட் வீக் ஸ்கெடியூலில் ஃபஸ்ட் இயல் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 10th இருக்க ஃபஸ்ட் இயல் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் இயல். ஸோ இதுவும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 3 இயல் தான் இருக்குது. ஸோ பேலன்ஸை நம்ம வந்து முடிச்சிடலாம். ஸோ செகண்ட் இயலில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான இயல், சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போ காற்றே வா. ஸோ காற்றேவாவோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். இது பாரதியார் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து சிலபஸில் கவர் ஆகிறது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டை யார் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நப்பூதனார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு உரைநடை, கேட்கிறதா என் குரல்ன்ற மாதிரி ஒரு உரைநடை இருக்கும். அது ஒரு ஆசிரியர் வந்து கொடுக்கல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புயலிலே ஒரு தோணின்னு சொல்லி கதை வடிவில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த துணைப்படத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பா சிங்காரம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கணம், தொகை நலை தொடர்கள். ஸோ இதான் நம்ம இந்த ரெண்டாவது இயலில் வந்து பார்க்க போகிறது. 2 செயல் பார்ப்போம், ப்ளஸ் வந்து 2 உரைநடைன்ற மாதிரி பார்ப்போம், ஒரு இலக்கணம்ன்றதை பார்ப்போம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு வீடியோவாக நம்ம வந்து பார்ப்போம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், காற்றே வா. காற்றே வா வந்து யார் காற்றே வா வந்து யார் எழுதியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான் எழுதியிருப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ சிலபஸ் வைஸ் படிக்கும்போது நம்ம பாரதியார் சம்மந்தப்பட்ட எல்லாமே தொகுத்து ஒரே தான் வந்து படிப்போம், சரிங்களா? ஸோ வாரத்துக்கு, அதாவது மொத்தம் 14 ஸ்கெடியூல், 14 ஸ்கெடியூலில் ஒவ்வொரு ஸ்கெடியூல்லையும் 4 4 டாபிக். அப்போ 13 வாரத்தில் நம்ம 52 டாப்பிக்கை முடிச்சிடலாம். சிலபஸ் வைஸ் பார்த்தா தமிழ் மொத்தமே 52 டாபிக்ஸ் தான் இருக்குது. 52 டாப்பிக்கையும் நம்ம சிலபஸ் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ பாரதியார் ஃபஸ்ட்டு நூல் குறிப்பு பார்த்துட்டு வந்துடலாம். பாரதியாரோட நூல் குறிப்பு பாருங்கள். ஃபஸ்ட்டு இவரோட பேர், இவர் அதாவது இவருக்கு வந்து என்ன அடைமொழி கொடுத்துருக்காங்கன்னா மகாகவின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ மகாகவி யாருன்னு கேட்ட, மகாகவி, தேசிய கவி இதெல்லாம் யாருன்னு கேட்டாங்க பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார் தான். சுப்பிரமணியன்றது பார்த்தீங்கன்னா அவரோட இயற்பெயர். ஸோ இதில் கொடுத்துருக்க மாட்டாங்க, சரிங்களா? மகாகவின்றது அவரோட சிறப்பு பெயர், சுப்பிரமணியன்றது அவரோட இயற்பெயர். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் இவரை வந்து பாராட்டியிருப்பாங்க. ஸோ எப்படியெல்லாம் அவரை பாராட்டியிருப்பாங்க? நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா யாருன்னு சொல்லி கேட்கலாம், சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம். ஸோ இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். ஸோ இவர் பிறந்த ஊரே பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கவிஞர், கட்டுரையாளர், கேலி சித்திரம், கருத்துப்படம் முதலியவற்றையும் இவர் வந்து உருவாக்கியிருப்பார். ஸோ இதுவும் ஒரு டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் தான். கேலி சித்திரம், கருத்துப்படம் முதலியவற்றை உருவாக்கியவர் யாருன்னு சொல்லி கேள்வி கேட்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து சிறுகதை ஆசிரியர், இதழாளர், சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஸோ அதுக்கடுத்து குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும் கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான நீதிகளையும் பாடல்களை தந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஸோ இதை எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு பாருங்கள். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இருக்கா? ஸோ பாரதியார் எழுதிய காவியங்கள் எதுன்னு கேட்கலாம். காவியங்கள் எது? பாஞ்சாலி சபதம். ஸோ அதாவது அதுக்கடுத்து குழந்தைகளுக்கான நீதி பாடல்கள் என்னன்னு கேட்டால் கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, ஆத்திச்சூடி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான நீதி பாடல்கள். ஸோ இப்படி தனித்தனியாக பிரித்து கேட்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இந்தியா சுதேசமித்திரன் முதலிய இதழ்களின் ஆசிரியராக பணியாற்றியவர். ஸோ இவர் எந்தெந்த பத்திரிகைகளில் பணியாற்றியிருக்காங்கன்னு கொஸ்டின் கேட்கலாம். இந்தியா சுதேசமித்திரன் முதலிய இதழ்களின் ஆசிரியராக இவர் வந்து பணியாற்றியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டுக்கு ஒரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதி. இவர் வந்து எப்படி பாராட்டியிருக்காங்கன்னா பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. அதுக்கடுத்து இவருடைய கவிதை தொகுப்பில் உள்ள காற்று என்னும் தலைப்பிலான வசன கவிதையின் ஒரு பகுதி இங்கே வந்து பாடமாக வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காற்றுன்ற தலைப்பு பார்த்தீங்கன்னா எந்த தொகுப்பில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வசன கவிதையின் ஒரு தொகுப்பில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், வசன கவிதைனா என்னன்னு கொடுத்துருக்காங்க. உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுக்களுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவத்துக்கு தான் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வசன கவிதைன்னு பேர். ஸோ ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா இதை ப்ராஸ் பொயட்ரின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஃப்ரீவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ப்ராஸ் பொயட்ரின்னு சொல்லுவாங்க என்று அழைக்கப்படும் இவ்வடிவம் தமிழில் பார்த்தீங்கன்னா பாரதியாரில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ வசன கவிதையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். வசன கவிதையை அறிமுகப்படுத்தியவர் யார்? பாரதியார். அதுக்கடுத்து உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்து பாரதியார் இவ்வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். ஸோ இதைத்தான் என்ன சொல்கிறோம்னா நம்ம அதாவது வசன கவிதைன்னு சொல்கிறோம். அந்த வசன கவிதை தான் புது கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாயிற்று. புது கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாக இருந்த கவிதை எதுன்னு கேட்கலாம், வசன கவிதைன்னு கேட்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்க, பாட்டு பார்க்கலாம். காற்றேவா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் இவங்களோட பாடல்கள் எல்லாமே ஃபுல்லாகவே படிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா எந்த இடையில இருந்து வேணாலும் எந்த லைன் வேணாலும் கொஷின் கேட்கலாம், சரிங்களா? இடையிலிருந்து எந்த லைனில் வேணாலும் கொஷின் கேட்கலாம். அதனால் நீங்கள் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் ஸோ இவங்களோடதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே படிச்சுக்கலாம். முடியாத பட்சத்துக்கு ஃபஸ்ட் ரெண்டு லைன் லாஸ்ட் ரெண்டு லைனாவது படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ பாட்டு பாருங்கள். காற்றேவா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா, இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. காற்றேவா எனது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே, பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே.
மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு, உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகின்றோம். ஸோ இது எந்த தொகுப்பில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் கவிதைகள்ன்ற தொகுப்பில் தான் இருக்குது. இதை பார்த்தாலே தெரியும். அதாவது காற்றை வந்து அவர் வந்து அழைக்கிற மாதிரி இந்த பாடல் இருக்கும். ஸோ காற்று பார்த்தீங்கன்னா மகரந்த துளை சுமந்து கொண்டு மனசுக்கு இனிய ஓசனையுடனும் இனிய வாசனையுடனும் வருமாறு பார்த்தீங்கன்னா காற்றை வந்து அவர் வந்து சொல்லியிருப்பார். இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் அந்த காற்று வந்து உராய்ந்து பிராணரசம், பிராணரசம்னா என்னது? காற்றை தான் அவர் வந்து பிராணரசம்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? ஸோ பிராணரசம் எங்களுக்கு கொண்டு கொடு. அதே மாதிரி காற்றேவா எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசுன்னு சொல்லி சொல்கிறாரு. எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்றுனா நல்ல ஆக்சிஜனை வந்து கொண்டு நமக்கு வந்து நன்றாக வீசுமாறு. ஸோ அந்த மாதிரி சொல்ல வராரு. அதுக்கடுத்து சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதேனா, ஸோ உன்னோட சக்தி குறைஞ்சி எங்களுக்கு காற்று கொடுக்காம இருந்துராத, பேய் போல வீசியும் எங்களை வந்து அதாவது அதனை மடித்து விடாதேன்னு சொல்லி சொல்கிறாரு. பேய் போல வீசி காற்றையும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதிகமாகவும் பேய் போலவும் வேணாம், கம்மியாகவும் வேணாம், மிதமான மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் வீசு அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், அதாவது காற்றுக்கு, இந்த இடத்துல உனக்குன்றது யாரு? காற்றுக்கு. காற்றுக்கு பாட்டுகள் பாடுகிறோம், அந்த காற்றுக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன் காற்றை வழிபடுகின்றோம்ன்ற மாதிரி பாரதியார் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இந்த 3 லைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானது. இந்த 3 லைனையும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், சொல்லும் பொருளும். சொல்லும் பொருள் பார்த்தீங்கன்னா 3 தான் கொடுத்துருப்பாங்க. மயலுறுத்துன்னு பார்த்தீங்கன்னா மயலுறுத்துனா என்னென்னா இயங்கசைன்னு அர்த்தம். சரிங்களா? அங்கே வந்து யா போட்டுக்கோங்க. மயிலுறுத்துனா என்னது? இயங்கசை. பிராணரசம்னா உயிர்வழி, லயத்துடன்னா சீராக. ஸோ லயத்துடன்னா என்னது? சீராக. பிராணரசம்னா உயிர்வெளி, ஆக்சிஜனை தான் சொல்லியிருப்பார். ஸோ இந்த மயலுறுத்து, பிராணரசம், அந்த மாதிரி லயத்துடன், ஸோ இந்த இதெல்லாம் இந்த பாட்டில், அதாவது இந்த வேர்டெல்லாம் இந்த டாப்பிக்கில் இருக்கும்ல, மயலுறுத்து, பிராணரசம், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த லைன்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் பாரதியார் பற்றின இன்ஃபர்மேஷன் முடிச்சிட்டோம். அதே மாதிரி பாரதியார் எழுதிய இன்னொரு பாட்டு வந்து அந்த புக் பேக்கில் ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட, பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட, தக்க ததுங்கிட தித்தோம் அண்டம் சாயுது சாயுது, பேய் கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு எழுதியவர் பாரதியார் தான். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு 2 லைன் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த பாட்டு வந்து தெரிஞ்சிடும். ஸோ இது பாரதியார் எழுதியது தான் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஸோ அதனால் இதையும் வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாரதியார்ன்ற செயல் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம முல்லைப்பாட்டு, ஸோ அந்த செயலை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.